Kurukkupathayile மறிச்சி வழியில் நிற்க, உறுத்தும் இளமனசின் அர்த்தம் தெரிஞ்சு நிற்க, கூறாம போறவளே குருவம்மா, பதில் கூறாம போறவளே குருவம்மா. அட வருத்தம் என்ன வருத்தம் என்ன வருவமா, நாம விலகி நிற்க ரெண்டும் ரெண்டு துருவமா.
Kurukkupathayile மறிச்சி வழியில் நின்னு ஒரு தூயில மனசின் அர்த்தம் தெரிஞ்சு நின்னு கேட்காம கேட்க நிற்கும் மருதையா, மேல கொட்டாம கேட்கறையே உரிமையா, உன்னை பார்க்கிறப்ப உள்ளார ஒண்ணு வருதையா, நீ பரிசு போட்டு உரசி பார்க்க வருவியா. சுண்ணாம்பு வெத்தலை வச்சு சாயப்பாக்கு சந்தனம் வச்சு பொண்ணு வாக்க வந்தா என்ன மாமாவே. ஹாய் ஹாய் ஹாய்
கண்ணாளம் கட்டும் முன்னே கெட்டி மேளம் கொட்டும் முன்னே கைவிரலும் பட்டா என்ன ஆகாதா. ஹோய் ஹோய் அடி மஞ்ச கிழங்க சிறு இன்ப கிழங்கே,
பட்டி கரும்பு கொடி உள்ள அரும்பு,
அடி பார்க்காம போறவளே குருவமா, ஒரு பெண்ணுன வந்தது பொண்ணுல பண்ணிய உருவமா.
Kurukkupathayile மறிச்சி வழியில் நின்னு கேட்காம கேட்க நிற்கும் மருதையா, உன்னை பார்க்கிறப்ப உள்ளார ஒண்ணு வருதையா, நீ பரிசு போட்டு உரசி பார்க்க வருவியா.
பெண்ணான பெண்ணூரங்க பொண்ணு மணி கண்ணூரங்க பச்சை புள்ள போட்டு வைப்பேன் பாய் போல. ஹோய் ஹோய் ஹோய்.
விட்டாம விட்டது கண்ணு, வெக்கம் விட்டு ஒட்டது பொண்ணு, என்ன வேணும் கண்டு புடி மாமாவே.
அடி தொட்டு பிடிக்க புதுமெட்டு படிக்க
அன்னை அணைக்க கணிகில்லை பறிக்க,
ஆத்தோரம் இடம் இருக்கு வசதியா, ஒரு ஒத்தொடமைக்க ஒத்திக பார்க்க வருவியா.
Kurukku Paathaiyile மறிச்சு வெளியில் நின்னு, ஒரு தூயில மனசின் அர்த்தம் தெரிஞ்சு நின்னு, கேட்காம கேட்க நிற்கும் மருதையா, மேல கொட்டாம கேட்கறியே உரிமையா, உன்னை பார்க்கிறப்போ உள்ளார ஒண்ணு வருதையா, நீயும் பரிசு போட்டு உரசி பார்க்க வருவியா.
ஐயோ அடடடடடட. Kurukku Paathaiyile மறிச்சி வழியில் நிற்க ஒரு தூயில மனசின் அர்த்தம் தெரிஞ்சு நிற்க கூறாம போறவளே குருவம்மா, பதில் கூறாம போறவளே குருவம்மா.